Welcome to Sai kanish Media. இன்றைக்கி நம்ம சேனலில் ராகி வரகரிசி புட்டு எப்படி பண்ணலாம் தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்தில் கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணிடுங்க. வரகரிசி வச்சும் ராகி வச்சும் எப்படி புட்டு பண்ணலாம் பார்க்கலாம். ரெண்டு கப்பு ராகி எடுத்திருக்கேன். அதை நல்லா ஒரு சீஞ்சட்டியில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அது கூடவே நம்ம ஒரு ரெண்டு கப்பு வரகரிசியும் எடுத்துக்கோங்க. ரெண்டு கப்பு ராகி, ரெண்டு கப்பு வரகரிசி எடுத்திருக்கேன். ரெண்டுமே மணம் வரக்கூடிய அளவுக்கு நம்ம வரகரிசியும் ராகியும் வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கைவிடாமல் வறுத்து எடுத்தீங்கன்னா நல்ல மணம் வரும். அந்த டைம் வந்து நம்ம ஸ்டாப் பண்ணிக்கலாம். கலர் சேஞ்ச் பண்ண சேஞ்ச் ஆகிறதுக்கு விடாண்டாம். நல்ல மணம் வர வரைக்கும் வறுத்தெடுத்தால் போதும். ராகியும் வரகரிசியும் நல்லா வறுபட்டுருச்சு. இன்னொரு பிளேட்டுக்கு நம்ம சேஞ்ச் பண்ணி நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். ஃபேனுக்கு கீழே வச்சிங்கன்னா நல்லாவே ஆறிடும். ஆறுனதுக்கப்புறவு ஒரு மிக்சி ஜாருக்கு ரெண்டு மூணு தடக்கையாக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ரொம்ப நைஸாக இல்லாமல் லைட்டாக பிறுபிறுன்னு இருக்கிற மாதிரி இந்த மாதிரி நீங்கள் திரித்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்துக்கலாம். பொடி பண்ணதுக்கப்புறவு கொஞ்சம் தேவையான அளவு உப்பு, தண்ணி தெளித்து இந்த மாதிரி உருண்டை பிடிச்சா பிடிக்க வரணும். இப்படி உடச்சி விட்டால் உடஞ்சிடணும் மாவு. அந்த அளவுக்கு நம்ம புட்டு மாவு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இந்த மாதிரி விரவி எடுத்துக்கோங்க. உருண்டை பிடிக்கும்போது உருண்டை பிடிக்கணும், உடச்சா உடஞ்சிடணும். இந்த மா லெவலுக்கு நம்ம தண்ணி தெளித்து விரவி எடுத்துக்கலாம். புட்டு குழல்ல தான் இன்றைக்கி புட்டை வைக்க போகிறோம். கொஞ்சமாக ஃபஸ்ட்டு தேங்காய் பூ போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க புட்டு மாவை புட்டு குழல்ல ஆட் பண்ணிடலாம். ஒரு ரெண்டு கைப்பிடிக்கு மாவு போட்டுட்டு அடுத்த லேயருக்கு தேங்காய் பூ போட்டுக்கோங்க. அதுக்கு அடுத்த ரெண்டு லேயருக்கு வந்து ரெண்டு கைப்பிடி புட்டு மாவு, அப்புறம் தேங்காய் பூ, இப்படி ரெண்டு மூணு லேயர் வரும். இதில் ரெண்டு லேயராக இந்த புட்டு குழல்ல வைக்கலாம். ரெடி பண்ணி புட்டு குழல்ல வச்சு புட்டு குழல்ல மணம் வர்றது வரைக்கும் வேக விட்டு எடுத்துக்கலாம். ரெண்டு நிமிஷம்தான் ஆகுங்க புட்டு அவியறதுக்கு.
நம்ம வறுத்து எடுத்து வரவதுக்கு மட்டும்தான் டைம் ஆகும். ரெண்டே நிமிஷத்தில் புட்டு ரெடி ஆயிரும். வேக வச்சு எடுத்துடலாம் புட்டு குழல்ல. சூப்பராக எம்மியாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஹெல்த்தியான ராகி வரகரிசி புட்டு. இன்றைக்கி உருளைக்கிழங்கு சால்னா தான் இதுக்கு வச்சுருக்கேன். டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருக்கும். நம்ம சால்னா தொட்டு இந்த புட்டு சாப்பிடும்போது அளவு இல்லாமல் இறங்குங்க, சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்தியான ஒரு புட்டு ரெசிபி ராகி நம்ம வரகரிசி வச்சு செஞ்சுருக்கோம். மில்லட் வச்சு நம்ம செஞ்சுருக்கனால ஹெல்த்தியான புட்டு ரெசிபி நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு உங்கள் குழந்தைகளுக்கும் கொடுங்க. ஹெல்த்தியான புட்டு ரெசிபி நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பாய்.